இது வந்து களப்போராளிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா நடந்த 2 படுகொலைகளையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் தான் நீ கவனமாக இருக்கணும், சரிங்களா? நம்ம தனிமையில் போகிறதா இல்லை பாதுகாப்பாக போகிறதா அப்படின்றத வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும். நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய களப்போராளி இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. என்ன, அதனால் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும், சரிங்களா? மற்றவங்களாம் வந்து இங்கே பாதுகாப்பு அப்படின்னா அந்த பெண்களுக்கு ட்ரீட் வைக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி ட்ரீட் வைக்கணும். ஒன்று, தான் ஒரு இடத்துல பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல அந்த பெண்களை வர சொல்லாமே, அந்த பெண்கள் இருக்கிற இடத்துக்கே இங்கே போகணும். அப்போ யாரோட தப்பு? தம்பி தீபக் பாண்டியனோட தவறு தான், சரிங்களா? இது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான். தனக்கு என்னென்ன சிக்கல் இருக்குது, நம்ம வந்து நமக்கு ஒரு விஷயம் நடந்தா இது வந்து நம்மளோட மட்டும் முடியுமா, இந்த சமூகத்தையும் வந்து பாதிக்குமா அப்படின்றது தம்பி தீபக் பாண்டியன் யோசிச்சிருக்கணும். ஆனால் தம்பி தீபக் பாண்டியன் யோசிக்கல. கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வர சொன்னிச்சு, நான் போனேன், நான் சாப்பிட போனேன், போன இடத்துல இறந்துட்டான் அப்படின்றது வந்து ஒரு மர்மமான ஒரு இதாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த பெண்ணு தான் வந்து காட்டி கொடுத்ததா சொல்கிறாங்க, பணம் வந்து கைமாறினதா சொல்கிறாங்க. என்ன, இந்த பிள்ளையோட டார்ச்சர் அதிகமாக இருக்கும் அந்த தம்பி தீபக் பாண்டியனுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா தரப்புல வந்து சொல்கிறாங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, தம்பி தீபக் பாண்டியனா இருக்கட்டும் அண்ட் ராமர் பாண்டியனா இருக்கட்டும், இவங்களோட படுகொலை அவங்களே ஏற்படுத்திக்கிட்டதா இல்லை இந்த சமூகம் காக்க தவறிடுச்சா அப்படின்ற பற்றியும் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்பு ஒரு காணொலி வந்து பதிவிட்டிருந்தேன். அதாவது அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து சிறையிலேருந்து விடுதலையாகி வந்திருக்காங்க. நம்ம இளைஞர்கள் வந்து சில விஷயங்களை வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருந்தோம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் இன்னைக்கு ஒரு கல்யாண நிகழ்வுல வந்து கலந்துக்கிற போறாரு அப்படின்னா வந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வாராரு அப்படின்றத வந்து முகநூலில் பதிவு பண்ணாதீங்க. அந்த நிகழ்வு இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு அப்படின்றது வந்து உடனே அன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணாதீங்க அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இதை வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ வைக்காதீங்க. சோசியல் மீடியா, அதாவது யூடியூப்ல இந்த மாதிரி இதெல்லாம் அன்னைக்கு கலந்துக்கிறாருன்றதை அன்னைக்கே போடாதீங்க அப்படின்னு நம்ம உறவுகளுக்கு வந்து சொல்லியிருந்தேன். அந்த காணொலியை முழுமையாக பார்க்காமல் ஒரு சில உறவுகள் வந்து அவங்களோட கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் நீங்களே காட்டி கொடுக்குறான்னு சொல்லிட்டு நீங்களே இப்போ வீடியோ போட்டு காட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம இளைஞர்கள் வந்து புரிதல் இல்லாமல் பேசுகிறீங்க. நான் அந்த இளைஞர்களை என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன்னா அந்த கீழே வந்து என்னோட நம்பர் வந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நம்ம சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். என்னோட கூட பிறந்த சகோதரர் தான், கூட பிறக்கலாட்டியும் கூட பிறந்த சகோதரர் தான். உங்களோட சந்தேகங்களை என்னோட வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எனக்கு தயவு செஞ்சு ஃபோன் அடிக்க வேணாம், ஃபோன் செஞ்சு என்ன வந்து மன உளைச்சல் ஆக்க வேணாம் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன் ஒரு ரெக்வஸ்ட்டாக. ஏன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபோனை நம்ம அட்டன் பண்ணுறது, சரிங்களா? அதுலேயே வந்து ஒரு சில பேரை வந்து நான் கடுமையாக திட்டிடுறேன். அந்த டென்ஷனில் எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இதை கூட நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அதனால் வந்து உடனே இங்கே வாட்ஸ்அப் வாங்க, எப்பயாக இருந்தாலும். அதான் இன்னைக்கு காலையில் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புறீங்க அப்படின்னா அதை நைட்டு 10 மணிக்குள்ளே நான் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து அதை பதிவு பண்ணுறேன். அதை விட்டுட்டு அதிலே வந்துக்கிட்டு தேவையில்லாத கமெண்ட் வந்து பதிவு பண்ண வேணாம் அப்படின்றத என் அன்பு சகோதரர்கிட்ட வந்து நான் கேட்டுக்கிறேன். அதில் என்னென்ன பதிவு செஞ்சிருந்தேன் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னா வந்து நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, இப்போ என்னோட ஊரில் வந்து என்னோட மதச்சேரியில் நான் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா நான் வந்து இன்னைக்கு வந்து அதை ஃபோட்டோ எடுத்து நான் இன்னைக்கே ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாது. புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் மறுநாள் வைக்கலாம், சரிங்களா? அது வந்து தவறுகள் ஒன்றும் கிடையாது. இல்லை அவங்க வந்துட்டு போனால் நீங்கள் நைட்டு கூட வைக்கலாம், அது உங்களோட விருப்பம். காலைல ஒரு நிகழ்வு கலந்துக்கிறாங்க, அதை நைட்டு வைக்கலாம். நீங்கள் இப்போ இன்னைக்கு காலைல ஒரு 10 மணிக்கு வராரு, கரெக்டாக நீங்கள் ஒரு 10:05க்கு நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸ்லேயோ உங்களோட இன்ஸ்டாகிராம்லேயோ உங்களோட ஃபேஸ்புக்கில் போடுறீங்க அப்படின்னா எதிரிகள் எங்கெல்லாம் இருக்காங்களோ, அண்ணனை பிடிக்காத எதிரிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது அப்போ இந்த இடத்துல தான் இங்கே இருக்காரு, அப்போ இவர் இந்த இடத்த விட்டு வெளியே போனால் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போவார் அப்படின்றத வந்து எதிரிகள் வந்து அவங்களுக்கு வந்து நம்மளே வந்து அந்த வழி வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படின்னால தான் வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறேன், இன்னைக்கே போடாதீங்க, மறுநாள் போடுங்க, இல்லைன்னா இரவு போடுங்க. உங்களோட ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், உங்களோட இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், உங்களோட யூடியூப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி பதிவு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல, நீங்கள் மறுநாள் பதிவு பண்ணலாம். ஏன்னா இந்த சமூகத்துக்கு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம மக்கள் பார்வை கொண்டு போக வேண்டியது நம்மளோட கடமை, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் உடனே அதை செய்யாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் கூட பெரும்பான்மை வந்து நேரலை பதிவுன்றதை நான் தவிர்த்துட்டேன். ஏன்னா ராமர் பாண்டியனோட அந்த இறப்பப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து போனதுனால அதுலேருந்து நம்ம அந்த ஸ்பாட்டில் போய் நேரலை போடுறதே நம்ம விட்டுட்டோம். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து எடிட்டிங் பண்ணி இது தேவையா தேவையில்லையான்னு பார்த்துட்டு இப்போ எடிட்டிங் பண்ணி நம்ம போடுறத நம்ம என்னோட தவறை நான் வந்து மாற்றிக்கிறேன். அந்த மாதிரி தான் நம்ம ஒருவர்கிட்ட நான் சொல்கிறேன், நான் செய்த தவறை இதே மாதிரி நீங்களும் சில இது பண்ணிடாதீங்க. அதை நம்ம கேட்டோம் கேட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு வருத்தம் தானே. நான் அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதாவது இன்னைக்கு ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு உடனே நீங்கள் அதை பண்ணாதீங்க. ஏன்னா சாயந்தரம் வைக்கலாம், இல்லை மறுநாள் கூட நீங்கள் வைக்கலாம். தீபக் பாண்டியனுக்கு நடந்த அவலமும் அப்படித்தான் சொல்கிறாங்க. அதாவது அந்த பெண்ணு வந்து ஏதோ ஷாப்பிங் செய்ய போகும்போது இன்ஸ்டாகிராமில் அந்த பெண்ணு வந்து ஏதோ ஒரு ஸ்டோரி போட்டதாக வந்து சொல்லப்படுது. அது வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து வைரலானதாக சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணு டெலிட் பண்ணாதான் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது நமக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், தம்பி தீபக் பாண்டியன் இறப்பதற்கு முத நாள் கூட வந்து ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறார். அங்கே எத்தனை இளைஞர்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து தன்னோட ஸ்டேட்டஸில் வச்சுருப்பாங்க, ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க, இல்லை இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி இன்ஸ்டாகிராம்ன்றது யூடியூப்பு ஃபேஸ்புக்கை விட வைரலாகக்கூடியது இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராமில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணால் மூல முடுக்கில் இருக்கும். இன்றைக்கி நிறையா பேர், அதாவது ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு எதிரி இருக்காங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. தம்பி தீபக் பாண்டியன் குறைமற்ற வந்ததோட இதில் வந்துச்சு, இன்ஸ்டாகிராமில் தானே வைரலாச்சு. அதுக்கப்புறம் தான் மற்ற ஊடகங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து தவிர்க்கணும். இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பெரும்பான்மையாக வர்றது கிடையாது. ஏன் காரணம் வந்து நான் அடுத்த ஒரு காணொலி வந்து நான் தெளிவாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா இதுவே நீண்ட நீண்ட காணொலியாக இருக்கும். அதனால தான் நம்ம உறவுகள்கிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து, அதாவது இன்னைக்கு ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறாங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு அப்படின்றத இன்னைக்கு பதிவு பண்ணாதீங்க. ஒன்று நைட்டு பதிவு பண்ணுங்க, இல்லைன்னா மறுநாள் காலைல பதிவு பண்ணுங்க. இல்லை நாளைக்கு ஒரு காதுத்துக்கு வாராரு அப்படின்றது வந்து நாளைக்கு கட்டாயம் வருகிறார் கண்ணபிரான் பாண்டியன், இவர் சுந்தர்ஜி, இன்னும் மற்ற ராஜ்குமார் பாண்டியன், இந்த மாதிரி போடுறத அவாய்ட் பண்ணிடுங்கன்னு நான் சொல்கிறேன். வந்து கலந்துக்கிட்டு போனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போடலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதை முழுமையாக நம்ம உறவுல வந்து உள்வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நடக்கக்கூடிய சூழல்களை வந்து பார்த்துட்டே இருக்கீங்க. அதனால் வந்து இனிமேல் அந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம உறவுகள்கிட்ட வந்து கேட்குறேன். உங்களுக்கு வேறு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் உங்களோட கூட பிறந்தவன் தான், எப்போ வேணாலும் சந்தேகங்களை வந்து நீ கேட்கலாம். வாட்ஸ்அப் வாங்க, கண்டிப்பாக அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்றத கேட்டுக்கிட்டு தயவுசெய்து நம்ம உறவுகளுக்கு தேவையில்லாமல் அதில் கமெண்ட் செய்ய வேணாம் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சில தருதலைகள் தான் வந்து இந்த வேலையை செய்யுது அப்படின்னா நம்ம உறவுகள் இது வந்து பண்ண வேணாம் அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலையாக இருக்கட்டும், அண்ணன் ராமர் பாண்டியனோட படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு ஒரு பேர் இழப்பு தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதற்கு இவர்கள் தான் காரணமே தவிர்த்து இந்த சமூகங்கள் வந்து கிடையாது. ஏன்னா அண்ணன் ராமர் பாண்டியன் மீது பல வழக்குகள் இருக்குது, பல கொலை வழக்குகள் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் தனிமையில் அதுவும் கூட ஒரு நபரோட்ட வந்து அண்ணன் வந்து டூ வீலரில் போயிருக்கக்கூடாது, சரிங்களா? அதுதான் வந்து எதிரிகளுக்கு சுலபமாக அவரை வந்து தாக்குதலுக்கு, அவரை படுகொலை செய்யப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து ஏற்படுத்திருச்சு, சரிங்களா? இவ்வளோ ஒரு சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சாலும் ஒன்று இவ்வளோ தூரம் லாங் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஒன்று பஸ்லையாவது பயணம் செஞ்சுருக்கலாம். ஏன்னா மதுரையிலே ஒரு டைம் வந்து அண்ணன் ராமர் பாண்டியன் வந்து ஏறி கோர்ட்டுக்குள்ளே போனதாக வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இங்கேருந்து கரூர் போகிறாங்க. கரூர் போகும்போது அப்போ இடையில இத்தனை கிலோமீட்டர்ல என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ டூ வீலரில் போகிறங்கிற வந்து பாதுகாப்பே கிடையாது. காரில் போகிறதுங்கிறதே கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாதான், குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேரோடாவது போனால் தான் நம்ம வந்து சேஃபாக வர முடியும். ஆனால் இவர் வாகனங்கள், அதாவது டூ வீலரில் போனது மிகப்பெரிய ஒரு தவறு, சரிங்களா? இன்னைக்கு வந்து எத்தனை பேர் வந்து பழிக்கு பழி எடுத்துட்டோம், தலையை செதைச்சிட்டோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து பெருமை சொல்லிக்கலாம். ஆனால் அது அவர் வந்து எதிரிகளுக்கு தான் உயிரை வந்து சுலபமாக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஏன்னா அவர் இரண்டு நபரோட போகும்போது, ஏன்னா கிட்டத்தட்ட அந்த கையெழுத்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பேரோட போகிறாங்க. அந்த 10 பேர் வரும்போது அந்த வழக்கில் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 பேரை 8 பேரை இருக்கான்னு சொல்கிறாங்க. அப்படி போகும்போது அவங்க எல்லாரும் ஒன்றாவே வந்திருக்கலாமே, ஒன்றாவே வந்திருந்தா அந்த சிக்கல் நடந்திருக்கா. டூ வீலராக இருந்தாலும் ஒன்றா வந்திருந்தா அந்த சிக்கல் நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. எதற்காண்டி தனித்தனியாக பிச்சுட்டு வரணும்? அதாவது கோர்ட்டில் கையெழுத்து போட்டாலும் இவர் பேசாம வண்டி எடுத்துட்டு கூட ஒரு பையனை கூப்பிட்டுக்கிட்டு தனியாக வந்ததாக சொல்லப்படுது. அப்போ இவர் தனியாக வந்ததின் விளைவாக தான் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. கண்டிப்பாக மற்றவங்க மாதிரி பாதுகாப்பாக போயிருந்தா, என்னங்க இன்னைக்கு வந்து நம்ம சோசியல் மீடியாவில் எத்தனையோ பார்க்குறோம், எத்தனையோ பேர் பொது மேடைகளில் வீரமாக பேசுகிறாங்க, நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு பேசுகிறாங்க. ஆனால் அவங்களே வந்து வாய்தாக்கு வரும்போது முன்வாசலில் வராங்க, பின்வாசலில் தெரியாம தான் ஓடுறாங்க. ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட 10-20 பேரோட்டத்தை வர்றாங்க. நமக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடந்தனா பாதுகாப்பாக இருக்கிறவங்களே, கன்று வச்சிருக்கவங்க, துப்பாக்கி பாதுகாப்பு வச்சிருக்கவங்களே அந்த மாதிரியான சூழல் இருக்கும்போது அப்போ அண்ணன் ராமர் பாண்டிய அண்ணன் போன்ற ஆட்கள்லாம் வந்து கவனமாக இருந்திருக்கணும். அது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான், சரிங்களா? அது இந்த சமூகத்தை வந்து, அதாவது இது எப்படி நம்ம சொல்கிறேன்னு தெரில, இவங்களே வந்து தனிப்பட்ட முறையில் உயிரை வந்து எதிரிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக ஏற்பட்டது. இது ஒரு சமூகத்துக்கான ஒரு பின்னாடி வந்து பார்க்கக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலையும் அப்படிதான், உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
அதாவது தம்பி தீபக் பாண்டியனை மதுரை இருக்கக்கூடிய தியாகு, தம்பி தியாகு உண்மையிலே நல்ல ஒரு சமுதாய பற்றாளர் தான், சமூக உணர்வாளர் தான். தம்பி வந்து மூவேந்தர் புலிப்படையில் வந்து பயணிக்கிறாப்புல. மதுரை மாவட்டத்தில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காப்புல, டக்குன்னு நமக்கு வரல. தம்பி இருந்தாப்புல அவங்க கூட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாதுகாத்தா மதுரைக்கு இல்லை சேஃபாக வச்சுருந்தாங்க. எப்போவுமே தம்பி தீபக் பாண்டி ஒரு இடத்துக்கு போகிறான் அப்படின்னா தம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் 5 பேர் வந்து தம்பி கூட போவாங்க. சரியா? மதுரைக்குள்ள எப்பேற்பட்ட டீம்லாம் இருக்கான்றது தெரியும். ஆனால் மதுரைக்குள்ள அப்படி இருக்கும்போது வந்து அந்த எந்த ஒரு அச்சுறுத்தலும் எதுவுமே இல்லை. அந்த மாதிரியும் தம்பிக்கு நடக்கலை. சேஃபாக தான் இருந்தாப்புல, சேஃபாக தான் போனாப்புல. அப்படி இருக்கும்போது நம்ம காதலிக்கக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணம் முடிக்கக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணு தனிப்பட்ட முறையில் வச்சிருந்துச்சு அப்படின்னா தனக்கு என்னென்ன சிக்கல் இருக்குது, நம்ம வந்து நமக்கு ஒரு விஷயம் நடந்தா இது வந்து நம்மளோட மட்டும் முடியுமா, இந்த சமூகத்தையும் வந்து பாதிக்குமா அப்படின்றது வந்து தம்பி தீபக் பாண்டியன் யோசிச்சிருக்கணும். ஆனால் தம்பி தீபக் பாண்டியன் யோசிக்கலை. கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வர சொன்னிச்சு, நான் போனேன், நான் சாப்பிட போனேன், போன இடத்துல இறந்துட்டான் அப்படின்றது வந்து ஒரு மர்மமான ஒரு இதாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த பெண்ணு தான் வந்து காட்டி கொடுத்தா சொல்கிறாங்க, பணம் வந்து கைமாறினதா சொல்கிறாங்க, என்ன இந்த பிள்ளையோட டார்ச்சர் அதிகமாக இருக்கும் அந்த தம்பி தீபக் பாண்டியனுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா தரப்புல வந்து சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யான்றது அந்த பொண்ணை விசாரிச்சா தான் தெரியும். அந்த பொண்ணை விசாரிச்சாலும் அந்த பொண்ணு உண்மையை சொல்லுமான்றது இங்கே ஒரு கேள்விக்குறிதான். இதெல்லாம் நம்ம அந்த பெண்களையோ இல்லை வெட்டினாரிலையோ நம்ம குறை சொல்ல முடியாது. தம்பி தீபக் பாண்டியன் சிந்திச்சிருக்கணும். ஏன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையாக யோசிக்கக்கூடிய ஒரு தம்பி. ஆனால் தம்பி தீபக் பாண்டியன் யோசிச்சிருக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு வாரோம், கிட்டத்தட்ட நம்ம வந்து இங்கே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கலாமா, அரை மணி நேரத்துக்கு மேலே நம்ம இருக்கலாமா, ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கலாமான்னு யோசிச்சிருக்கணும். அந்த ஹோட்டலில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து சொல்லப்படுது. அவள் நேரம் வரைக்கும் என்ன வேலை அப்படின்னா அந்த பெண்களுக்கு ட்ரீட் வைக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி ட்ரீட் வைக்கணும். ஒன்று தான் ஒரு இடத்துல பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல அந்த பெண்களை வர சொல்லாமே, அந்த பெண்கள் இருக்கிற இடத்துக்கு ஏன் இங்கே போகணும்? அப்போ யாரோட தப்பு? தம்பி தீபக் பாண்டியனோட தவறு தான். சரிங்களா? இது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான். சரிங்களா? அப்போ தவறுகள் வந்து நம்ம இறந்தவர்கள் மீது தான் இருக்க தவிர்த்து வந்து மாற்றாளுகளை வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ தம்பி தீபக் பாண்டியன் வந்து ஒரு வாய்தாக்கு போகிற இடத்துல வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரா, அதை கூட வந்து பரவாயில்ல, வாய்தாக்கு போன இடத்துல ஏதோ அவங்க எதிர் டீம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம கடந்து போகலாம். இப்போ தீபக் பாண்டியனா இவர் ராமர் பாண்டியனா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல. தனிமையில எதற்காண்டி போகணும்? ஏன்னா உங்க மேல பல கொலை வழக்குகள் இருக்குன்னு எப்படி பார்த்தாலும் நீங்க அருவா எடுத்துட்டீங்க. அந்த அருவா உங்களுக்கு எதிர்ப்புறமா திரும்புன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதற்கு முன்னாடி சில ஆடியோக்கள் மூலியமா வந்து எச்சரிக்கையும் வந்து விடப்படுது. விடப்படும் போது கொஞ்சம் கூடவே அதை வந்து கவனிக்காம நம்ம வந்து டோய்லெட்டில் வந்து வெயிட் பண்றது, காலேஜில் வெயிட் பண்றது, தனிமையில் நம்ம போறது அப்படின்றது அப்படி என்ன பிரைவேசி வந்து வேண்டி கிடக்கு? நம்ம உயிரை விட அப்படி என்ன பிரைவேசி வேண்டி கிடக்கு கல்யாணம் பண்ணிக்கிற போற பொண்ணோட?
ஏன்னா அதை பற்றி நம்ம நிறைய பேசலாம், ஆனால் அதை வந்து பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது சம்மந்தமாக தம்பி தீபக் பாண்டியனோட சகோதரி வந்து பேசிட்டாங்க. அந்த காணொலி எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு யூடியூப் சேனலில் 2-3 யூடியூப் சேனலில் வந்து அக்கா வந்து பேசியிருக்காங்க. அதனால அது எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதனால் நம்மளாம் அந்த பொண்ணை வந்து ரொம்ப பேச வேணாம். என்னை பொறுத்தவரை என்னென்னா தம்பி தீபக் பாண்டியனோட மரணத்துக்கான தீபக் பாண்டியன் தான். ஏன்னா களப்போராளிகள் இது வந்து களப்போராளிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா நடந்த 2 படுகொலைகளையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் தான் நீ கவனமாக இருக்கணும், சரிங்களா? நம்ம தனிமையில் போகிறதா இல்லை பாதுகாப்பாக போகிறதா அப்படின்றத வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும். நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய களப்போராளி இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா அதனால் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும், சரிங்களா? மற்றவங்களாம் வந்து இங்கே பாதுகாக்க முடியாது. போரோட வாரோடம் பாதுகாப்பு உங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. உங்களை நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த பாதையில் போகிறோம், நமக்கு சரியாக இருக்குமா தவறாக இருக்குமா நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் முடிவெடுத்து தான் அந்த பாதைக்கு போகணும். இந்த பாதையில் போக சொல்கிறா இருந்தாலும் நீங்கள் முடிவெடுத்து சொல்கிற பாதையில் தான் அவங்க போகணும். அந்த மாதிரி தான் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அதனால் வந்து இழந்த பிறகு இவர் அப்படி செத்துட்டார் இப்படி செத்துட்டார் நம்ம புலம்புறதை விட இருக்கும்போதே மீதமுள்ள ஆட்களை வந்து சிந்திச்சு இருங்க. அதே போல் இந்த சமூகத்தை அரசியல் ரீதியாக ஒன்றுபடுத்துங்க. இனிமேல் ஆயுத புரட்சி என்பது நம் சமூகத்திற்கு தேவையில்லை. பேனா புரட்சி தான் தேவை. அதே போல் அரசியல் புரட்சி தேவை. இந்த மக்களை அரசியல் படுத்துங்க. எல்லா சமூகமும் அரசியலாக உருவாயிருச்சு. இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகம் தான் இன்னும் அரசியலாக இன்னும் முன்னேற முடியல. அதனால இந்த சமூகத்தில் நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் களைந்து அரசியலாக இந்த சமூகம் சமூகமாக ஒற்றுமையாக தான் இருக்குது. என்ன சாதியாக ஒற்றுமையாக தான் இருக்குது. ஆனால் அரசியலாக இந்த சமூகம் ஒற்றுமைப்பட வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு களப்போராளிகள் கவனமாக இருங்கள். அதேபோல் உங்களோட பாதுகாப்பை நீங்கள் தான் உறுதி செய்ய வேண்டும். இந்த சமூகம் உங்களோட பாதுகாப்பை வந்து உறுதி செய்ய முடியாது. இந்த சமூகம் ஒட்டுமொத்த பேரும் உங்கள் பின்னாடி அணிதிரண்டும் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் வந்து வரவும் வாய்ப்புகள் கிடையாது. அதனால வந்து நீங்கள் உங்களோட பாதுகாப்பை வந்து சரியான முறையில் வந்து பாதுகாத்துக்கங்க. நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய களப்போராளிகளோட இந்த இறப்பை இறுதியான இறப்பாக இருக்க வேண்டும். வேற யாரும் இறப்புகள் நடக்கக்கூடாது என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு தேவேந்திர குல வேளாண் சமூக இளைஞர்களுக்கு மீண்டும் ஒவ்வொரு காணொலி வாயிலாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, தயவு செஞ்சு மது பழக்கத்திலிருந்து வெளியில வாங்க, மதுவுக்கு அடிமையாகாதீங்க. கல்வியில படிக்கக்கூடிய இளைஞர்கள் கல்வியில முன்னேறணும்னு லட்சியத்தோட வந்து படிங்க. பொருளாதாரம் தொழில் செய்யக்கூடியவங்க நம்ம அந்த வணிகத்தில் வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்ற லட்சியத்தில் முன்னேறுங்க. அரசியலில் நம்ம எப்படி முன்னேறன்றதை அதற்கான விஷயத்தையும் முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மருதநலக்குடியால மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகள் சுயசாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பட்டியல் வெளியேற்றம் என்ற விலங்கை விரைவில் உடைப்போம். அதற்காக ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாண் சமூக உறவுகளும் ஒன்று விடுவோம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.